Hello friends, வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் TNEB பென்ஷனுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஆன்லைன்லேருந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு கூகுளை ஓப்பன் பண்ணிங்க. அதில் TNEB pension அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டான்ஜெட்கோ எம்ப்ளாயி போர்ட்டல் அப்படின்னு இருக்கும், பென்ஷன் இருக்கும். இந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பென்ஷன் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்கை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, மந்த்லி பென்ஷன், ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. மந்த்லி பென்ஷன் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்கை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலக்டட் the financial year அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த இயர் வேணுமோ அந்த இயருக்காண்ட ஃபினான்ஷியல் இயரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 2002லேருந்து 2003 வரலும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து 2023 24 வேணும்னா நீங்கள் இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களுடைய ஃபினான்ஷியல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இவங்களுடைய ஃபினான்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து பிப்ரவரிலேருந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அது நார்மல் நம்ம ஃபினான்ஷியல் இயர்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டு மார்ச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்களுடைய ஃபினான்ஷியல் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் டு பிப்ரவரி வரலும் தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து 2023 24 எடுத்துக்குவோம். உங்களுடைய PPO number நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிங்க. ஸோ அடுத்தது உங்களுடைய IOB Indian Overseas பேங்க்னுடைய அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2023 24 கண்டினியூ அப்படின்னு வரும். இந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். ஸோ 2023 மார்ச்லேருந்து 2024 பிப்ரவரி வரலும் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரியர்ஸ் வந்து எதனா போட்டிருந்தாங்க அதுவும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது TNEB பென்ஷனர்ஸ்னுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்டை ஆன்லைன்லேருந்து ஈஸியாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.